நேத்து நைட்டு அரோரா தலையில அடிச்சுக்கிட்டு ஐயோ ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ அந்த அளவுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, பார்வதி சொன்ன ஒரு வார்த்தை ஒரு வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா செல்லத்தால தாங்க முடியல. உடனே வெளியே வந்து கதறு கதறுன்னு கதறாங்க. என்னடா அப்படி என்னடா பார்வதி சொல்லிட்டாங்க அப்படின்னு போய் பார்த்தா தோண்ட தோண்ட ரகசியம் வருது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. அரோராவால ஏத்துக்கவே முடியல. என்னென்னமோ பேசுறாங்க, அசிங்க அசிங்கமா பேசுறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். பார்வதி கமருதீனை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. ஆக்சுவலா என்ன நடந்தது இதுல, பார்வதி கமருதீன் இந்த ரெண்டு பீசுங்க இருக்குல்ல, இதுங்க எவ்வளவு மட்டமான ஒரு விஷயத்தை வந்து திருப்பி பண்ணுதுங்க நேத்து நைட்டு அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த பார்வதி கமருதீன் ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுக்கணும். ஏன்னா அந்த ஷோவை ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி முகம் சொல்லிக்கிற மாதிரி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நைட் ஆனா மட்டும், நைட்டால பகல்லையும் சில விஷயம் அப்படிதான் பண்றாங்க. ஆனா நைட்ல வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்டா பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து நைட்டும் அது வந்து திருப்பி ரிப்பீட் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. விஜய் சேதுபதி சார் கொஞ்சம் பாருங்க, ஃபேமிலி ஷோ தானே இது, உடனே வந்து ரிமோட் எடுத்து உடனே மாத்திக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லாதீங்க. ரொம்ப மட்டமா போயிட்டு இருக்கு சார் அப்படின்றத மட்டும் சொல்லிடலாம். ஓகே, ஒன் பை ஒன்னா என்ன நடக்குதுன்னு முதல்ல பார்த்துடலாம். முதல்ல என்ன தெரியுமா, அரோராவோட அந்த ஐடி கார்டு ஸ்கூல் டைம்ல ஸ்கூல் டாஸ்க் ஒன்று நடந்ததுல, அதுல வந்து இந்த ஐடி கார்டை வந்து எல்லாரும் ரிட்டர்ன் கொடுக்கணும் கரெக்டா. இந்த பீஸ் என்ன பண்ணிருச்சு, எடுத்து ஒழிச்சு வச்சுட்டு இருக்கு. நேற்று பார்வதி வந்து அந்த இதை செக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவங்க அந்த ரோல்ல இருந்து செக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த ஐடி கார்டு கண்ணில் பட்டுருச்சு. இதை வந்து திருப்பி கொடுக்கணும் தானே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு அதை போய் இவங்க கேப்டன் போய் சொல்லிட்டு இருக்காங்க. கேப்டன் வந்து பார்த்திருக்காங்க, அங்க பெண்ணு மட்டும் இருந்திருக்கு, ஐடி கார்டு எங்கேயோ ஒழிச்சு வச்சுட்டு இருக்குது பீஸ். ஸோ சொன்னதுனால பாத்தீங்கன்னா அரோராவால ஏத்துக்கவே முடியல. அது எப்படி இவ்வளோ இவ்வளோ கேவலமான சச்ச சீப் கேரக்டரா இருக்கு, ஒரு விஷயம் நான் எடுத்து வச்சிருக்கேன் அதை போய் உடனே கேப்டன் தலைகிட்ட சொல்லி இது மாதிரி போட்டு கொடுக்குறா, அப்போ எவ்வளவு வன்மத்துல இருக்கா அப்படின்ற மாதிரி. பார்வதி ஆபியஸா உன் மேல வன்மத்துல இருக்கு, அது அந்த மாதிரி கேரக்டர் தான், அதை விட்டுதல். ஆனா நீ எதுக்கு எடுத்து திருடி வைக்கிற? நீ அம்மா யாருமா நீனு, உலக ஒத்துமை என்னம்மா பண்ற நீனு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அதாவது அந்த ஸ்கூல் டாஸ்க் முடிஞ்சோன்னு எல்லாருமே அந்தந்த பொருளை வந்து ரிட்டர்ன் கொடுக்கணும் அப்படின்றது பிக் பாஸ் ரூலு. அதை கொடுக்காம எடுத்து திருடி வச்சதே தப்பு. அதுல இன்னொருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னு வேற அவங்க மேல குறை வேற சொல்றேன். ஏன் எல்லாருக்கும் தான் அப்ப அவங்க ஐடி கார்டை பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாரும் தான் அந்த விஷயத்தை வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. பிக் பாஸ் எது கொடுக்க மாட்டாரு. நீ போகும்போது ஒண்ணு கொடுக்கறதா இருந்தா கூட பரவாயில்ல, இப்போ வந்து ரிட்டர்ன் கொடுக்கணும்னு ஒரு ரூல் போட்டு எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்ன பிறகும் நீ ஒழிச்சு வைக்கிறேன்னா நீ எவ்வளவு பெரிய கேடியா இருப்ப. ஸோ நீ பண்ற விஷயம் தப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்படி அதுக்கு வந்து மொத்த பேர் வந்து சப்போர்ட்டுக்கு ஒரு மாதிரி வரானுங்க. ஏன்னா இந்த பொண்ணு அழ ஆரம்பிச்சிச்சு ஒரு மாதிரி, அதை வந்து பயந்த பயங்கரமா தோண்ட தோண்ட ரகசியம் வருதுன்னா அப்ப என்ன என்ன சொல்ல வராங்க, என்ன என்னை வந்து ரொம்ப தப்பா இது பண்றாங்க. ஏம்மா அரோரா, அதாவது ரொம்ப சீன் போடாதம்மா நீனு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி இந்த இடத்துல பார்வதி கமுர்தின் இருக்காங்களே, நைட் ஆனா திருப்பி அந்த கட்டி கட்டி பிடிச்சிக்கிறது. அதுவும் அரோரா வந்து பாத்தீங்கன்னா கான்ல உட்காந்துருக்கு, அந்த பொண்ணு வந்து செம்ம பீக்கு வந்து டென்ஷன்ல உட்காந்துருக்கு, என்னடா இப்படி போட்டு கொடுத்து திருப்பி உட்காந்துருக்காளே அப்படின்னு. ஸோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பார்வதி என்ன பண்றாங்க, கமுர்தினை கூப்பிட்டு வா கம்மு அப்படின்ற மாதிரி கட்டி பிடிக்கிறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு வெறுப்பாகுது, அரோராக்கு எவ்வளோ வெறுப்பா இருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. கமருதீன் வந்து உடனே ஏன் அரோரா இது மாதிரி இருக்கா, சரி சமாதானப்படுத்திட்டு போகலாம் அப்படின்னு உடனே, எப்பா தாயா நீ தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வெளியே ஓட்டாங்க. சரி வெளியே வந்து அமைதியா இருப்பாங்கன்னு பார்த்தா எஃப்ஜே கிட்ட வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. ஏய் இந்த மாதிரி ஒரு பொண்ணு நான் பார்த்ததே இல்லை, பேசுறா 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 பேசிக்கிட்டே இருக்கா, என்ன இவ இப்படி பேசுறா இவ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அரோரா வந்து பார்வதியை போட்டு கிழிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் அவர்கிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா சில வார்த்தை வந்து அசிங்கமான வார்த்தையை விட்டாங்க. அது என்ன வார்த்தைன்னு தெரியல, பீப் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கொஞ்சம் ரொம்ப பேட் வேர்ட்ஸாக டக்குன்னு பீப் போட்டானுங்க. ஏன்னா அவங்களால கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, இஷ்டத்துக்குன்னு அரோரா என்ன பண்றாங்க, வார்த்தையை விடுறாங்க. இதுல வந்து கானா வினோத் வார்த்தையை விடுறாரு, அவங்க வார்த்தையை விடுறாங்க, இவங்க வார்த்தையை விடுறாங்கன்னுலாம் பேச பெருசா பேசுவாங்க. அரோரா வார்த்தையை விடுறது பெருசா பேச மாட்டீங்களா? அரோ இப்ப அரோராவை பத்தி பார்வதி இன்கேஸ் ஒரு வார்த்தை வந்து இது மாதிரி அவ இவ்வளோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டா நீங்க பீப் போட்டிருந்தாலுமே அது பயங்கரமான பயங்கரமான சென்சிட்டிவான மேட்டரா மாறி இருக்கும். ஏன் அரோரா பேசுறது மட்டும் சென்சிட்டிவான மேட்டரா மாறல, எடுத்து ஏன் அரோரா போட்டு பொல பொலன்னு பொழக்கல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இந்த இடத்துல விஜய் சேதுபதி என்ன பண்ணணும்னா, யாரு பேசினாலும் யாருக்கு பீப் போட்டாலும் அது தப்பு தான். வார்த்தையை விட்டு நீங்க பீப் போட்டு மறைக்கலாம். அப்ப அவங்க பேசுறதுக்கு என்ன ஒரு இது, மத்தவங்களை திட்டினீங்களே, கலையரசனை திட்டினீங்களே, இதே அரோரா சொன்னாங்கல்ல அந்த மாதிரி கலையரசன் பேசுறாரு அப்படின்னு, அப்ப நீங்க இப்ப அரோரா பேசுறது கேட்கணும். ஏன்னா நேற்று ரெண்டு மூணு வார்த்தை வந்து கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கோவத்துல தாங்க முடியல, என்ன பண்றதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பீப் போடுறாங்க. இன்னொன்று மண்டையில அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. எதுக்கு ப்ரோ மண்டையில அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இவரு கானா வினோத் இருக்கார்ல, அவன் அரோரா வந்து இந்த மாதிரி திட்டிட்டு இருக்காங்க. இப்போ இது என்ன என்ன இப்போ பொல்லாத லவ் இவங்க பண்றாங்க, கன்றாவி லவ் அப்படின்ற மாதிரி அரோரா ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பேசிட்டு இருக்கும்போது கானா வினோத் சொல்லிட்டாரு, உனக்கு தானே சொன்ன ஒரு மாதிரி ஃபீலிங் இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டாரு. ஒன்னு எனக்கு ஃபீலிங் இருக்குன்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிறாங்க. இதுக்கு தான் இதுக்கு தான் நான் எவ்வளோ சொன்னேன், எல்லாருக்கிட்டையும் இப்போ எப்படி சொல்லி வச்சிருக்கா பாரு அவ அப்படின்ற மாதிரி அரோரா சொல்றாங்க. உடனே கானா வினோத் சொல்றேன், ஏமா அவரு சொ அவ சொல்ல நீ தான் அன்னைக்கு சொன்ன ஏதோ ஒரு ஃபீலிங் இருக்கு அப்படின்ற மாதிரி. உடனே அரோரா வந்து நான் ஃப்ரெண்டுன்ற ஃபீலிங் தான் இருக்குது எனக்கு, நான் ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன், ஆனா அவ வந்து என்னை பத்தி இப்படிலாம் சொல்லியிருக்கா, அவ சொல்லமா நான் இங்க சொல்றேன், நீ சொல்லும் போது ஃபீலிங் இருக்குன்னா அதனால தான் உங்கள்கிட்ட கேட்டேன் நான் அப்படின்ற மாதிரி கானா வினோத் சொன்னாப்ல. எனக்கு என்னன்னா அரோரா ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குமா. நீ என்ன பண்ணிட்டேன்னா எல்லாரும் முன்னாடி வந்து ரொம்ப அநியாயத்துக்கு ஒரு ஃப்ரெண்டுன்றதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. நீ ரொம்ப ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமாக ஒரு மாதிரி பழக ஆரம்பிச்சிட்ட. அது பழக ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக கானா வினோத்துக்கு தோன்றது ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த பொண்ணுக்கு ஒரு வேளை ஒரு இன்டென்ஷன் இருக்கு போல. ஏன்னா கமுருதீனை வந்து வளைச்சு போடணும் வளைச்சு போடணும் அப்படின்ற மாதிரி நீயும் ட்ரை பண்ணிட்டு தான் இருந்த. அவருக்கு ஒன்றும் எல்லாருக்குமே பார்க்கும்போது அப்படி தான் தோணுச்சு. ஆக்சுவலாக நீ ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு லிமிட்ல வச்சிருக்க, ஆனால் ஃப்ரெண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பழகுற விதம் வந்து ஒரு மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அரோரா வந்து பார்த்தீங்கன்னா அது விஷயத்தை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அது கமுருதீன் மட்டும் இல்லை, எல்லாருக்கிட்டையும் பழகிறது வந்து ஒரு மாதிரி தாங்க பண்ணுது அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்குன்னு ஒரு லிமிட் இருக்க மாட்டுது, ஒரு மாதிரி ரொம்ப நல்லா இல்லை. அது ஆக்சுவலாக அவ்வளோ லிமிட் இல்லாமல் ஒரு இப்போ அந்த வீட்டுக்குள்ளே அவ்வளோ பொண்ணுங்க இருக்குது, யாருமே லிமிட் இல்லாமல் அடிப்படல. இப்போ பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கமுருதீன் கூட மட்டும்தான் அவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க. ஆனால் அரோரான்ற பொண்ணு அப்படி இருக்க மாட்டுது. அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி அது கே அது என்ன அது என்னவோ தெரில, அந்த பொண்ணுக்கு ஆனால் தெரியல அப்படின்றது தான் உண்மை. இவள் தான் லிமிட்டில் இருக்கணும் அப்படின்ற ஒரு லிமிட் தெரியாமல் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கு. அது கானா வினோத் இந்த மாதிரி சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கவே முடியல. நான் உன்னை ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன், ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நேற்று டாஸ்கில் பார்த்தீங்கன்னா திவ்யாக்கும் இது அவர் பேர் என்னது கமருதீனுக்கு ரெண்டு பேரும் சண்டை வந்ததுல, சண்டை வந்தோடனே அரோரா வெளியே வந்து எப்படி பல்ட்டி வச்சாங்க பார்த்தீங்களா? அதாவது இதெல்லாம் கேட்கணும், இது மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும், பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்களே. ஏன் உன் கூட இருக்கும் போதெல்லாம் அப்போ தெரியலையா, அப்போ கேட்கணும்னு தெரியலையா? அதாவது கமருதீனு ஒரு கேடு கட்டவன், அது ஓகே விட்டுது இல்லை. ஏன்னா அவனு வந்து பார்த்தீங்கன்னா அவன் வாய்க்கு வீக்கெண்டில் போட்டு அடிக்கணும், இல்லை ரெட் கார்டு கொடுத்து வெளியே துரத்தணும், இது ரெண்டுத்துல ஒன்று நடக்கணும், நானே சொல்கிறேன் ஓகே. ஆனால் நீ என்ன பண்ண, நேற்று வந்து வெளியே வந்து திவ்யா கிட்டேயும் பிரஜன் கிட்டேயும் பேசும்போது இந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப ஒஸ்டா பண்றாரு, அது வந்து இது மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இது கேட்க கேட்டுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கமருதீன் மேலே கம்ப்ளைண்ட் எடுத்து அடுக்குது. ஏமா உன் கூட பேசலன்னு அப்படியே ஜம்ப் அடிக்கிற பத்தியா நீ, இதே உன் கூட பேசியிருந்தா இப்போ இந்நேரத்துக்கு என்ன சொல்லியிருப்பாங்க, கமு இது அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ஆமா கமருதீன் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டாரு, இருந்தாலும் ஓகே நம்ம இந்த வாட்டி விட்டுடலாம், நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணாருன்னா நம்ம இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்குமே தவிர இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவெஞ்ச் எடுத்து போட்டு கமருதீன் அப்படி சொல்றது அவருக்கு அகேன்ஸ்டான பாயிண்ட் எடுத்து அடுக்குது. எனக்கு தெரிஞ்ச இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல பாருங்களேன், வேற யார் எந்திரிச்சு கமருதீன் அகேன்ஸ்டா பேச பேசுறாங்களோ இல்லையோ, கண்டிப்பா அரோரா எந்திரிச்சு பேசும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி விஷம் இருக்குது உள்ள, அந்த விஷத்தை வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது அகேன்ஸ்ட் அரோராவோட ஈவில் ஃபேஸ் வந்து வெளியே காமிக்குது அப்படின்ற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் நேற்று ஷோ பார்க்கும்போது அதான் தோணுச்சு. ஸோ நைட் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி அழுகுற அளவுக்கு ஒண்ணுமே இல்லை. அதாவது பார்வதி பண்றது ஒரு மாதிரி ஒஸ்ட்டு உன் மேல காண்டில் தான் பண்ணுது, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா ஒரு ஐடி கார்டை நீ ஒளிச்சு வச்சது தப்பா இல்லையா அப்படின்னு ஒரு பேசிக்கான கேள்வி இருக்குல்ல. பார்வதி உன் மேல காண்டில் தான் போட்டு கொடுக்குது, ஓகேமா, ஆனா நீ எதுக்கு ஒளிச்சு வைக்கிற? இதை மத்தவனுக்கு எவனுமே கேட்க மாட்டானுங்களே. அதாவது இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே அந்த பொருளை ரிட்டர்ன், மத்தவங்களா பண்ண முட்டாளு, நீ மட்டும் புத்திசாலியா, நீ மட்டும் ஒளிச்சு வச்சுப்ப, அப்ப எல்லாரும் ஒளிச்சு வச்சுக்கலாம். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நாக்க பிடிக்கிற மாதிரி நாலு கேள்வி எவனா கேட்பானுங்கன்னு பாக்குறேன், எவனும் கேட்க மாட்டானுங்க. ஏமா நீ பண்ண தப்பு தானமா, அது போட்டு கொடுக்கறது சரிதானமா அப்படின்ற மாதிரி கேட்கணும். இந்த பொண்ணு அழுதோன்னு வந்து சமாதானப்படுத்த வரானுங்க. அதுவும் எஃப்ஜே இருக்கான இதுதான் சான்ஸ் அவன் ஒரு விளையாட்டு விளையாடுறான். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் சொல்ல தோணுது. ஆனா அரோரா பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா பார்வதி கமருதீன் ரெண்டு பேருமே எதிரியா மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்வதி மட்டும் தான் எதிரியா இருந்தாங்க, இப்போ கமருதீன் எதிரியா மாட்டாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் கமருதீனுக்கு ஆப்படிக்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா திவ்யா அடிக்கிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பா அரோரா வந்து கண்டிப்பா கமருதீனுக்கு ஆப்படிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி மோடு வந்து ஈவில் மோடுக்கு போயிட்டாங்க. அதாவது இவங்களை அடிக்கணும் அட்டாக் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோடுக்கு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஆனா நேற்று வந்து பாத்தீங்கன்னா மண்டையில அடிச்சுக்கிட்டு ஐயோ ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அவ்வளோ ஒன்றும் சீன் இல்லைம்மா இங்க, அந்த அளவுக்கு நீ வந்து கதற அளவுக்கு ஒண்ணுமே சீன் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே இதை பேசிக்கிட்டு இருந்த விஷயம் தான். அதாவது நீ வந்து பழகுற விதம் வந்து பாத்தீங்கன்னா லவ்வா ஃப்ரெண்டா எதுவுமே தெரியாம தான் இருந்தது. நீ தான் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு வார்த்தையில சொல்லிட்டு இருந்தே தவிர செயல்ல அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனிவேஸ் அது கானா வினோத் வந்து சொன்னது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தப்புன்னு தோணல. ஏன்னா இந்த பொண்ணு பழகி வந்து ஃபீலிங் ஃபீலிங் எனக்கு அவனுக்கு மேல ஒரு ஃபீலிங் இருக்கு, ஃப்ரெண்டுன்ற ஃபீலிங் இருக்கு, ஃபீலிங் இருக்குன்னு சொல்லும்போது அவர் அப்படிதான் புரிஞ்சிட்டு இருக்காரு. ஓகே அப்ப இந்த பொண்ணுக்கு ஏதோ இருக்குது போல அப்படின்ற மாதிரி புரிஞ்சிட்டு இருக்காரு. உடனே அதுக்கப்புறம் கமருதீனும் அரோரா உட்காந்து நைட்டு பேசுறாங்க. அந்த டிஸ்கஷன் அப்போ ஒரு விஷயத்தை வந்து ரிவீல் பண்றாங்க. இந்த மாதிரி வந்து இது மாதிரி இது பார்வதி வந்து இந்த மாதிரி உனக்கு என் மேல ஒரு ஃபீலிங் இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்றாரு. ஸோ இந்த இடத்துல அரோரா சொல்றாங்க, எனக்கு அப்படிலாம் ஒரு மணி ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, உன் மேல ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. ஓகே, ஆனா இந்த பொண்ணு அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கா, ஆனா அவ போய் யார்கிட்டயும் சொல்ல, இது மத்தவங்களா புரிஞ்சுக்கிறது அப்படின்ற மாதிரி கமருதீன் ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு சப்ப மேட்ரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அரோரா வந்து தேவையில்லாம அவங்களோட பர்சனல் இதை தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா இங்க பார்வதி பார்த்தது ஒரு ஐடி கார்டு, அந்த ஐடி கார்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா தோண்ட தோண்ட என்ன நிறைய ரகசியங்கள் வருது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதை பர்சனலா அப்படியே அரோரா வந்து சுவிட்ச் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அந்த இடத்துல வேற யாராவது இந்த வார்த்தையை சொல்லியிருந்தா சுவிட்ச் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, என் ஐடி கார்டு எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்ற காண்டு மட்டும் தான் இருக்கும். இது பார்வதின்றதுனால அப்படி சுவிட்ச் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. நெக்ஸ்ட் இந்த பார்வதி கமருதீன் இருக்காங்களே, நைட்ல இவங்களோட சில்மிஷத்தை தயவு செஞ்சு சொல்றேன், இதுங்க ரெண்டும் ஒரு அடல்ட்டு, ஒரு எப்படி சொல்ல அறிவு மூ- மூளை வளர்ச்சி அடைஞ்ச ஒரு அடல்ட் மாதிரியே நடந்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய ஷோல இவ்வளோ கேமரா இருக்குது முன்னாடி இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னா இது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி பேசிக்காக சொல்ல தோணுது. எனிவேஸ், உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.